ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி இரண்டாம் பத்து ஏழாம் திருமொழி. இதில் ஆறாவது பாசுரம். எருதுகளோடு பொருதி ஏதும் உலோபாய்க்கான் நம்பி கருதிய தீமைகள் செய்து கஞ்சனை கால் கொடு பாய்ந்தாய். திருவின்கண் தீமைகள் செய்து சிக்கன மல்லர்களோடு பொருது வருகின்ற பொன்னே புன்னை பூச்சூட்டவாராய். எருதுகளோடு பொருதி ஏதும் உலோபாய் காண் நம்பி கருதிய தீமைகள் செய்து கஞ்சனை கால் கொடு பாய்ந்தாய். திருவின்கண் தீமைகள் செய்து சிக்கன மல்லர்களோடு பொருது வருகின்ற பொன்னே புன்னை பூச்சூட்டவாராய். நம்பி நல்லா அப்புறம் கண்ணனை நம்பின்னு கூப்பிடுறா. எருதுகளோடு பொருதி ஏழு ரிஷபங்களுடன் போர் செய்து நப்பின்னையை மணந்தாய் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். எருதுகளோடு பொருதி அது தனியான விஷயமாயிடுது. ஏதும் புலோபாய் காண் நம்பி, இதிலும் எந்த விஷயத்திலையுமே நீ உன்னுடைய உடம்பை பேணுவதில் கவனம் செலுத்துவதில்லை. உலோபாய் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நீ உன்னுடைய உடம்புக்காக தான் செய்கிறியா, ஒன்றும் கிடையாது. அது ஒரு விசேஷமான காரியமாக நினைக்கிறது இல்லை. அதனால் ஒரு டிட்டாச்சு பர்சன் மாதிரி இருக்க. இதிலிருந்தும் எஸ்பெஷலி உன்னுடைய உடனே கவனிப்பதில் உன்னுடைய கவனம் போராது அப்படிங்கிறது. உலோபாய் காண் நம்பி கருதிய தீமைகள் செய்து, கம்சன் உன்மேல் நினைத்த தீம்புகளையெல்லாம் செய்தான். அப்படிப்பட்ட கஞ்சனை கால் கொடு பாய்ந்தாய், காலினால் உதைத்து அவனை கொன்றாய்.
ஆ ப்ராப்பர் மெயின்டெனன்ஸ் தந்துடுறியா?
வேற ஒன்றும் இல்லை, கருதிய தீமைகள் செய்து கஞ்சனை கால் கொடு பாய்ந்தாய்.
மார்னிங் தரோம்.
தெருவின் கண் தீமைகள் செய்து, ஒன்றும் இல்லை, தெருவிலே தீம்புகளை செய்து கொண்டு போய் சிக்கன மல்லர்களோடு சாணூர முஷ்டிகன் அப்படின்னு ரெண்டு மல்லர்கள் சண்டைக்கு வந்தா கண்ணனோட மதுரால.
கொடுத்துட்டு வந்துடலாம். ஃபுல்லாக கொடுத்துட்டு வந்துடலாம். என்ன சொல்கிற?
சிக்கன மல்லர்களோடு பொருது வருகின்ற பொன்னே, பொருதுன்னா சண்டை போடுற, போர் செய்து ஜெயித்து வருகின்ற பொன்னே, பொன் போன்றவனே புன்னை பூச்சூட்ட வாராய், உனக்கு நான் புன்னை பூ சூடும்படியாக வாராய் அப்படின்னு சாதாரண பாசுரம் தான்.
டிசைட் சீக்கிரம்
உங்களுக்கு சாதாரணமாக அர்த்தம் புரியும், அதனால தான் அப்படி போடுறேன் நான்.
இல்லைன்னா ஒன்று சரண்டர் பண்ணிடணும் இல்லைன்னா பேசாமல் இருக்கணும்.
படிக்கலாமா? எருதுகளோடு பொருதி ஏதும் புலோபாய் காண் நம்பி கருதிய தீமைகளோடு கஞ்சனை கால் கொடு பாய்ந்தாய்.
நீ என்ன சொல்கிற? சரண்டர் பண்ணிடுறது நல்லது, இருக்கிறது நல்லதா?
தெருவின் கண் தீமைகள் செய்து சிக்கன மல்லர்களோடு பொருது வருகின்ற பொன்னே புன்னை பூச்சூட்டவாராய்.
இனிமேலேருந்து வந்ததுங்க.
ஸ்ரீமதே ராமானுஜாய நம.